ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி முட்டை அடிச்சு ஊற்றி முட்டைகோஸ் கூட்டு எப்படி வைக்கிறத குட்டி மீன் விளாக் பார்த்துலாமா? எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சிருங்க. அதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க, துவரம் பருப்பு போட்டுவிடுங்க, கடுகு போட்டுவிடுங்க. எல்லாமே பொட்டுன உடனே கருவேப்பிலையை தூக்கி போட்டுவிடுங்க. கருவேப்பிலை தூக்கி போட்டு விட்டு அப்படியே சும்மா இப்படி கிண்டி விட்டுக்கிட்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுட்டு அதில் வந்து இது மிளகா பார்த்துக்கிடுங்க. மிளகாயும் கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டுட்டு கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டதுக்கு அப்புறம் வந்து நறுக்கி வச்ச முட்டைக்கோசை உள்ளே போடுங்க. கொஞ்சோண்டு மஞ்சத்தூளை போடுங்க. நல்லா கிண்டி விடுங்க. பற்றிலாம் எங்கள் அம்மா எப்படி ஸ்கோர் பண்ணான்னு எல்லாமே செஞ்சது நான் பார்த்துக்கிடுங்க. எங்கள் அம்மா கிண்டி விட்றாலாம். ஆ ம் வேலைக்கு ஆகாது, ஏம்மா இடத்த காலி பண்ணுன்னு சொன்னோன்னு தண்ணியை ஊற்ற போனால் பார்த்துடுங்க. தண்ணி வந்து தொளிக்க தான் செய்யணும் பார்த்துடுங்க. தொளிச்சிட்டு அப்படியே மூடி வச்சிடணும் பார்த்துடுங்க. சரியா? மூடி வச்சதுக்கப்புறம் அழகாக வெந்துட்டு பார்த்துடுங்க. ஒரு லைட்டாக கரிஞ்சு வந்திருந்தா நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து சீரகத்தூள் பொடியை வந்து கொஞ்சம் அப்படியே மேலே தூவி விட்டுட்டு அப்புறம் தேங்காய் துருவலை அப்படியே தூவி விட்டு நல்லா நினச்சிக்கிடுங்க, கிண்டி விட்டுக்கிடுங்க. சரியா? ம் சூப்பராக இருக்குது. கிண்டி அழகாக ஒரு பள்ளம் வச்சுக்கிடுங்க. பள்ளம் வச்சுட்டு ஃபைனலாக ஒரு முட்டை இருக்குது பற்றியில் அடித்து ஊற்றிக்கிடுங்க. ரெண்டு மூணு கூட ஊற்றிக்கலாம், நான் ஒன்று தான் ஊற்றுறேன் பார்த்துடுங்க. நல்லா நறு நறுன்னு நினச்சிடுங்க. நல்லா கிண்டி விட்ருங்க பார்த்துடுங்க. சரியா? அப்படியே அடிச்சு அப்படின்னா வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். தேவைக்கு உப்பை என்ன செஞ்சுக்கிடணும், நம்ம போட்டுக்கிடணும். சரியா? நல்லா கிண்டிக்கிட்டு கொஞ்சோண்டு எடுத்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தோம்னு நினச்சிங்களா, வேறு லெவலில் இருக்குங்க. நீங்களும் முட்டை போட்டு முட்டைக்கோஸ் கூட்டு இந்த மாதிரி கிண்டி சாப்பிடுவீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank.